Karthik Deepa serial பிப்ரவரி பதிமூன்று நாளைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூவை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கார்த்திக் கேட்குறாரு, எதுக்காக இந்த சபாவில் தீபா பாடக்கூடாது, எதுக்காக நீங்கள் அட்வான்ஸ் தொகையை திருப்பி கொடுக்குறீங்க அப்படின்னு. அதுக்கு அது சொ அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இது மாதிரி எனக்கு நிறைய ப்ரோக்ராம் வந்து கிடைக்கும், ஒருத்தவங்க நிறைய அட்வான்ஸ் கொடுத்துட்டா அவங்கள வந்து பாட வச்சுருவோம், இங்கே பாருங்கள் இப்போதைக்கு இது சரிப்பட்டு வராது, இங்கே கொண்டுட்டு போயிருங்க அப்படின்னு. அப்பா கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நீங்கள் அந்த ப்ரோக்ராமுக்கு சரின்னு சொல்லி தான் காசை வாங்கிக்கிட்டீங்க, இப்போ திருப்பி கொடுக்கறது தப்பில்லையா அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் வாங்கிட்டு போகலைன்னா போலீஸை கூப்பிடுவோம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ராஜா சொல்கிறாரு, கார்த்தி நீ வெளியில் வா அப்படின்னு. அப்போ அவங்க வெளியில் போகிறாங்க. அப்போ ராஜா சொல்கிறாரு, ஒரு நிமிஷம் பொறு கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் யாருக்கிட்டேயோ ஃபோன் அடிக்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நேராக மாயாவுக்கு கால் பண்ணி, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அட்வான்ஸ் தொகையை நாங்கள் திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னு. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, கொடுத்ததை விட டபுள் பேமெண்ட்டாக நான் உங்களுக்கு போட்டு விடுறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவரும் ரொம்ப நன்றி மேடம், ஆனால் இந்த விஷயத்தை மட்டும் யாருக்கிட்டேயும் சொல்லிடாதீங்க, பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அப்போ ராஜா இதையெல்லாம் காதில் வாங்கிட்டு வெளியில் வந்துட்டு நேராக கார்த்திகிட்ட, கார்த்தி நீ நினச்சது உண்மைதான், இந்த ப்ரோக்ராம் வந்து நடக்கக்கூடாதுன்னு சொன்னது அந்த மாயா, மாயா வந்து காசு கொடுத்துட்டாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்கிறாரு, இவங்களை விடக்கூடாது அப்படின்னு. அப்போ ராஜா சொல்கிறாரு, கார்த்தி என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அதன்படி பண்ணுவோமா அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, என்ன ஐடியா அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இது மாதிரி நம்ம ஒரு போராட்டம் நடத்துவோம், அந்த போராட்டத்தில் கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு உண்மை தெரியும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தியும் சரி அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா போராட்டம் நடக்க ஆரம்பிக்குது. அப்போ ராஜா வந்து போராட்டம் பண்ணுறாரு, இந்த சபா ஏன் எங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாரு. இது அப்படியே செம்மையாக வைரல் ஆகுது. அப்போ நியூஸில் உள்ளவங்கெல்லாம் போயிட்டு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அப்போ ராஜா வந்து விஷயத்த சொல்கிறாரு, இவங்க ஃபஸ்ட்டு எங்ககிட்ட காசு வாங்கிட்டாங்க, காசு வாங்கிட்டு சபாவை தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து எங்கே பார்த்தாலும் வந்து போஸ்டர்லாம் அடிச்சிட்டோம், ஆனால் இப்போ வந்து கூப்பிட்டு உங்களுக்கு இந்த சபாவை கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க, அதுக்கு காரணத்தை சரியாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ராஜா இன்டர்வியூ கொடுக்குறாரு. பக்கத்தில் கார்த்தி நிற்கிறாரு. இது எல்லாருமே வந்து செம்மையை வந்து ட்ரெண்டிங் ஆகுது. அப்போ ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வீடியோவை கொண்டு போய் நேராக அபிராமிட்ட காமிச்சு, அத்தை கார்த்திக் தம்பி நம்ம குடும்பத்தோட மானத்தையும் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அபிராமி அந்த வீடியோவை பார்த்துட்டு செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. இது கார்த்தியா, என்னால் நம்பவே முடியலையே, கார்த்தி இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லையே, எதுக்காக அவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், இந்த தீபாவுக்காக இப்படி தர லோக்கலுக்கு போயிட்டானே அப்படின்னு சொல்லி நம்ம அபிராமி பேசுகிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அத்தை இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இந்த தீபா இருக்கிற வரைக்கும் கார்த்தி தம்பி இப்படி தான் பண்ணுவார், இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ அப்படின்னு. அந்த நேரம் தீபா எல்லாத்தையுமே காதில் வாங்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
இன்னொரு பக்கம் அருணாச்சலம் சொல்கிறாரு, இங்கே பாரு அபிராமி, கண்டிப்பாக உன் பிள்ளை என்ன பண்ணாலும் தப்பு பண்ண மாட்டான்னு உனக்கு நல்லா தெரியும்ல, அப்புறம் எதுக்கு இந்த விஷயத்தில் மட்டும் கோவப்படுற அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, இல்லைங்க இந்த மாதிரியெல்லாம் என் பிள்ளைய நான் பார்த்ததே கிடையாது, என் பிள்ளை எந்த அளவுக்கு அமைதின்னு உங்களுக்கு தெரியும்ல, இப்போ தான் இப்படி மாறிட்டான், இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த தீபா தான், அப்படி கார்த்திகிட்ட என்ன சொல்லி மயக்குனானே தெரியல அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு நம்ம தீபா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு மாடியில் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி ராஜா ரெண்டு பேருமே சேர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கம்பெனி ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே போலீஸ் வராங்க. போலீஸ் பார்த்ததோட ராஜா சொல்கிறாரு, கார்த்தி போலீஸ் வந்துட்டாங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, நம்ம மேலே எந்த தப்பும் இல்லைனால போலீஸ் நம்மளை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறமா மாயா வந்து நியூஸில் பார்க்குறாங்க, இந்த கார்த்தி அடங்க மாட்டான் போல, எதுக்காக இப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு கோவப்படுறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடு கொண்டு போகிறாங்க. நம்ம தீபா பாட்டு பாடுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இது வரைக்கும் வீடியோவை வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.